ராவ் மூலம் மிருத்திகை தந்தது ஸ்ரீ ராகவேந்திர மகிமைதான். இப்படித்தான் குடதனி ரங்காச்சாரியார் என்பார் தமக்கிருக்கும் பிரச்சனைக்காக நாடி ஜோதிடரை நாடுகிறார். அந்த நாடி ஜோதிடர் வேறு ஒரு இடத்தை நாடி செல்ல சொல்கிறார். அந்த நாடி ஜோதிட மகிமையை காண நாமும் அடுத்த அத்தியாயத்தை நாடுவோம். நாடியோருக்கு நலமருளும் குருராஜர். நமது ஹிந்து மதத்தில் ஜோதிடத்திற்கு மிகப்பெரிய இடம் உண்டு. ஊனக்கண்ணால் காண முடியாதே ஞானக்கண்ணால் கண்டு கிரக சஞ்சாரங்களை அறிந்து வான சாஸ்திரத்தையும் ஜோதிட சாஸ்திரத்தையும் நம் முன்னோர்கள் நமக்கு அளித்துள்ளார்கள். அவர்கள் அளித்துள்ள வழிமுறைகளின்படி ஜோதிடத்தை கடைபிடித்தால் துல்லியமான பலன்களை அறிய முடியும். ஜோதிடத்தை ஒரு சிலர் வியாபாரமாக்கினாலும் கூட தலை சிறந்த ஜோதிட விற்பனர்கள் இன்னும் இருக்கிறார்கள். ஜோதிடத்தை போல் ஓலைச்சுவடிகளில் நம் கடந்த கால எதிர்கால நிகழ்ச்சிகளை குறிப்பிட்டுள்ளதை நாடி சாஸ்திரமாக நம் முன்னோர்கள் நமக்கு தந்துள்ளார்கள். இன்றைக்கு நாடி ஜோதிடம் என்பது நம் நாட்டில் மிக பரவலாக இருக்கிறது. நாம் நாடி சென்று அவர்களிடம் நம் பலனை கேட்பதால் இது நாடி ஜோதிடம் என்று அழைக்கப்படுவதாக சிலர் சொல்கிறார்கள். சூரிய நாடி, சந்திர நாடி, குச நாடி, புத நாடி, சுக்கிர நாடி, குரு நாடி, சாமி நாடி, ராகு நாடி, கேது நாடி, சர்வ சங்கிரக நாடி, பாவ நாடி, துருவ நாடி, சர்வ நாடி, சுக நாடி, தேவி நாடி என்று பல நாடிகள் உண்டு. அகஸ்திய நாடி, போகர் நாடி, சுகர் நாடி என்பது அதிகப்படியாக வழக்கத்தில் இருப்பது. நாடி ஜோதிடத்திலே பல காண்டங்கள் உண்டு. ஒவ்வொரு காண்டம் படித்தால் ஒவ்வொரு பலனை அறியலாம். பொதுக்காண்டம் என்றால் பொதுவான பலன்களை அறியலாம். வியாதி தீருமா, முன்ஜென்ம வினையா, புத்திரபாகியம் உண்டா என்பன போன்று அநேக பிரச்சனைகளுக்கும் அதில் பலன் கிடைக்கும். நம் சுவடி கிடைக்கும் வரை அதில் பொறுமை வேண்டும். நம் பெயர், தாய் தந்தையர் பெயர் போன்றவையெல்லாம் அதில் ஒத்துவர வேண்டும். அப்போதுதான் பலன் சரியாக வரும். ஏதோ ஒப்புக்கு பார்த்துவிட்டு எதையாவது சொல்லக்கூடாது. மிக துல்லியமாக கணித்துச் சொல்லக்கூடிய மிகச்சரியான ஓலையை தேடி எடுக்கக்கூடிய வல்லமை உள்ளவர்கள் இப்போதும் இருக்கிறார்கள். ஜோதிடத்தைப் போல நாடி ஜோதிடத்தையும் இன்றைக்கு பணம் கறக்கும் வியாபாரமாக சிலர் மாற்றியிருந்தாலும் சரியாக பயன்படுத்தினால் நாடி ஜோதிடம் என்பது எவ்வளவு உண்மை என்பது தெரிய வரும். பத்ராவதியிலே 1952 குடதனி ரங்காச்சாரியார் என்பார் நாடி ஜோதிடம் பார்ப்பதற்காக ஒரு நாடி ஜோதிடரை நாடி வெளியில் காத்திருந்தார். அவருக்கு என்ன பிரச்சனை? கால் சரியில்லை, அதுதான் பிரச்சனை. சரியானபடி நடக்க முடியாமல் குடதனி ரங்காச்சாரியார் மிகவும் அவஸ்தைப்பட்டார். எல்லோரையும் போல் அவரும் பலவிதமான வைத்திய முறைகளெல்லாம் மேற்கொண்டார். பலன் என்னவோ பூஜ்ஜியம். கடைசியில் ஒரு நண்பர் சொன்னதன் பேரில் நாடி ஜோதிடம் பார்க்க வந்திருக்கிறார். இதன் மூலமாவது ஏதேனும் விமோச்சனம் கிடைக்காதா என்று ஏங்கியிருந்த போது உள்ளே வருமாறு அழைப்பு வந்தது. சென்றார். நாடி படிப்பவர் ஒரு வழியாக இவரை நாடியை கண்டறிந்தார். பல பலன்களை சொல்லிக்கொண்டே வந்தபோது, சென்ற ஜென்மத்தில் உன் மனைவியை செம்பால் அடித்து காலை உடைத்தார். அதன் பலனாகத்தான் இந்த ஜென்மாவில் உனக்கு காலில் ஏற்பட்ட குறை நீங்காது கஷ்டப்படுகிறாய். எவ்வளவு வைத்தியம் பார்த்தாலும் இது தீராது என்ற போது, அப்படின்னா இந்த ஜென்மா முழுக்கவும் இப்படித்தானா? பொறுங்கள் பொறுங்கள், இன்னும் படித்து முடிக்கவில்லையே, மேற்கொண்டு கேளுங்கள். எவ்வளவு வைத்தியம் பார்த்தாலும் இது தீராது. ஆனால் மந்திராலயம் சென்று சேவை செய்தால் கால் குணமாகிவிடும் என்று முடித்த போது, மந்திராலயம் போனால் சரியாயிடும் இல்லையா, சரியாயிடும் இல்லையா என்று மீண்டும் மீண்டும் கேட்டார். நாடி படித்த போது அப்படித்தான் வருகிறது. மந்திராலயம் சென்றால் குணமாகலாம். சொன்னதே சரியாக கடைபிடித்தால் பலனும் சரியாக இருக்கும். அதன்படி குடதனி ரங்காச்சாரியார் மந்திராலயம் சென்று நியமமாக சேவை செய்தார்.
கால் சரியாக வேண்டும் என்று சங்கல்பித்துக் கொண்டு தன்னால் முடிந்தவரை பிரதட்சண நமஸ்காரம் செய்தார். நாளுக்கு நாள் அவர்களுக்கு சற்று நம்பிக்கை ஏற்பட்டது. உடனேயே கால் சரியாகி விடாது என்றே அவருக்கு தோன்றியது. சங்கல்பித்துக் கொண்ட நாட்கள் வரை சேவை செய்து மறுநாள் ஹஸ்தோதகம் கொடுக்க இருந்தார். படிப்படியாக சரியாகும் என்றிருந்தவருக்கு மறுநாள் எழுந்திருக்கும் போதே கால் சரியாக இருந்ததைக் கண்டு மனமும் கால்களும் துள்ளின. இந்த நிகழ்ச்சியில் என்ன விசேஷம் என்றால், 1952 படிக்கப்பட்ட நாடி எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னர், இன்னும் சொல்லப்போனால் ஸ்ரீ ராகவேந்திரர் காலத்திற்கு முன்பே எழுதப்பட்டிருக்கக்கூடும். அதிலே மந்திராலயம் செல்ல சொல்லி எழுதியிருப்பதால் மந்திராலய கஷேத்திரம் யுக யுகமாய் எவ்வளவு புனிதமாய் மகிமை பொருந்தியதாய் இருக்கிறது என்பது புரிகிறதல்லவா? இன்றும் மந்திராலயத்தில் நாளும் நாளும் பல பல மகிமைகளை ஸ்ரீ